Friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் Anna Nagarல அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் variety tex. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எட்டு டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸ் அந்த ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? பயங்கர பயங்கர டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. எப்படி கேட்குறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் கொடுத்துருப்போம். வீடியோவில் கொடுத்துருந்த அதே சாம்பிள் பீஸ்லாம் கண்டிப்பாக அடுத்தடுத்து வராது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் பீஸ் இந்த எட்டு டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸில் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நாளைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறப்ப வேறு கலெக்ஷன்ஸ், நாளை கழிச்சு பர்ச்சேஸ் பண்ணுறப்ப வேறு கலெக்ஷன்ஸ். ஆனால் மெட்டீரியல் சேம், ஒரு சிலது டிசைன் அதே வரும். இப்போ பாப்கார்ன் மெட்டீரியல் அப்படின்னா டிசைன்ஸ் வேறு வேறு வரும். அன்னைக்கு நான் வீடியோவில் பார்த்தேன் அதுவே இல்லை அப்படின்லாம் நீங்கள் கேட்க வேணாம். இந்த கலெக்ஷன்ஸ் இப்படி தான் வரும். அதனால நிறைய இது நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் தான். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸுங்கிறதெல்லாம் சான்ஸே கிடையாது. அப்படி இருந்துமே ரொம்ப ரொம்ப நம்ம ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நல்ல ஒரு எப்படின்னா இது எக்ஸல் வரைக்கும் போட்டுக்கலாம். டபுள் எக்ஸல்னு போட்டிருக்கோம், ஆனால் எக்ஸல் சைஸ் உள்ளவங்க வரைக்கும் போட்டுக்கலாம். எல்லாரும் எல் எம் எக்ஸல் மூணு சைஸ் இருக்குது. காலேஜ் வியர், ரெகுலர் வியர், பிள்ளைங்க எல்லாமே சின்ன பிள்ளைங்களாம் டியூஷன் போகிறது, இந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் நிறைய எடுக்கிறாங்க. நிறைய இது சேல் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எட்டு டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸ் தான். இது எட்டு டாப்ஸ் தான் இதில் பர்ச்சேஸ் பண்ணணும். நாலு டாப், ரெண்டு டாப் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நல்ல ஒரு டூ டோன் மெட்டீரியல். இந்த மெட்டீரியலில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதுக்கு வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணே தேவையில்லை, பார்க்கவுமே உங்கள் எல்லாருக்குமே டக் டக்குன்னு பிடிக்கும். ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு இப்படி ஒரு சான்ஸான நல்லது தான். நேவி ப்ளூ, பிங்க், இதில் நாலு கலர் நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எந்த பாப்கார்ன் மெட்டீரியல், பாப்கார்ன் மெட்டீரியல் நல்ல ஒரு ஒயிட் ப்ரௌன் இந்த காம்பினேஷனில் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஒயிட் க்ரீன், இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு இப்போ. ஒயிட் கிரே, இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. சப்போஸ் இந்த பீஸ் இல்லை அப்படின்னா இதுக்கு ரிலேட்டடான ஒரு பீஸ் வைப்பாங்க. அக்கா என்னக்கா அது ஒன்று மாறிடுச்சு அப்படின்னு கேட்க மாட்டீங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் என்ன சொல்கிறீங்க, அக்கா உங்களுக்கு பிடிச்ச எந்த எட்டு டாப்னாலும் ஓகேக்கா வச்சு விடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒரு சில கஸ்டமர் சொல்கிறீங்க எட்டு டாப்பில் ஏழு டாப் கரெக்டாக இருக்கும், ஒரு டாப் இந்த கலர் பேஸில் வச்சுருப்பாங்க, அக்கா ஒரு டாப் கலெக்ஷன் மாறிடுச்சு அப்படிம்பீங்க. உண்மையாகவே இந்த ப்ரைஸ்க்கு இந்த மாதிரி கொடுக்குறதெல்லாம் சான்ஸே கிடையாது. அப்படி இருந்தும் கொடுக்குறோம். ஒரு சிலது மாறி இருந்தால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆயிக்குங்க. ஏன்னா இந்த எட்டு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ஆன்லைன்லேயே மினிமம் ஒரு ஐநூறு டாப்பாக புக் ஆகும். அதுக்கடுத்து நேரில் பார்க்குறவங்க ஒரு டெய்லி ஆயிரம் பீஸ் போய்கிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக இதை சமாளித்து கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பீகாக் ப்ளூவில் ஒயிட், அதில் எம்ப்ராய்டரி வரப்போ செம. எந்த எட்டு டாப் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். அழகான ஒரு எல்லோவில் பிரிண்டட் பேட்டர்ன். இதிலே நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் மெட்டீரியல் நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ரிப்பீட்டடாக நிறைய கஸ்டமர் இது புக் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இதே டாப்பை தான் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கெலாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ஆஃபராக கொடுப்போங்கிறதுக்காக தான் இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ செம்ம. இதுலேயுமே நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிங்க. சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருக்கோம். ஆனால் எக்ஸ்எல் உள்ளவங்க தான் போட முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். இவ்வளோ ரீசனபிளாக உண்மையாகவே யாராலுமே கொடுக்க முடியாது. அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப அதுலேயும் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸாக கொடுத்து ப்ரைஸும் ரீசனபிளாக கொடுக்குறதுனா நம்ம வெரைட்டியில் தான். நல்ல ஒரு ப்ளூ, அதுலேயும் பாருங்களேன் அந்த கிளாஸ் ஒர்க்கு எம்ப்ராய்டரி வர்றப்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. லைட் டொமேட்டோ பிங்க், ப்ளூ, குட்டி குட்டி ஜாமெட்ரிக்கல் டிசைனில் நாலு கலர், நாலுமே ரொம்ப சூப்பர். மெரூன் மெட்டீரியல் வந்து mostly two tone material, rayon material, cotton material, மொத்தம் மூணு மெட்டீரியல் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். க்ரீனில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வர்றப்ப செம. இதுலேயே நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப super. Light orange maroon combination எல்லாமே செமையாக இருக்குது. லைட் லாவெண்டர் ஒயின் காம்பினேஷன் செம்ம. அழகான பேரட் க்ரீன், அதில் நல்லா அந்த யோக் பேட்டர்னில் வந்து எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் வரப்போ செமையாக இருக்குது. இதுலேயும் நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. வீநெக் வீநெக்னு பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குது. எட்டு டாப்ஸில் கூட வீநெக் போட்டிருக்காங்கன்னா உண்மையாகவே நல்ல சான்ஸ் தான் இதெல்லாம் நமக்கு. நல்ல ஒரு சாண்டல் கான்ட்ராஸ்டாக அந்த வீநெக் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அழகான பேரட் க்ரீன், அழகான பீகாக் ப்ளூ, மெரூனில் ஒன் சைடு மட்டும் எம்ப்ராய்டரி வந்து சென்டரில் வர்றப்ப செம. எட்டு டாப்ஸ் தௌசண்ட்னா உண்மையாகவே நம்பவே முடியாத ப்ரைஸு, நம்பவே முடியாத மெட்டீரியல். நல்ல ஒரு பீகாக் ப்ளூ. நீங்கள் ஒன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரிப்பீட்டட் கஸ்டமர் இந்த எட்டு டாப்ஸ்க்கு நிறைய பேர் இருக்காங்க, அதனால தான் சொல்கிறோம். இந்த லைன்ஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். காட்டன் மெட்டீரியல், நல்ல ஒரு light lemon yellow, light orange, pink, கிரே. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு பேரட் க்ரீனில் embroidery pattern, glass work pattern வரப்ப செம. டிஸ்டம்பர் க்ரீன், இந்த டிஸ்டம்பர் க்ரீனில் இந்த பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சைஸ் வந்து M L X L. Maroon combination ரொம்ப ரொம்ப செம. டர்ட்டி சாண்டல் அதை விட செம. எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, இந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக் லவ்வர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. நம்ம கஸ்டமர் டெய்லி வர்ற கஸ்டமரில் ஒரு நாலு கஸ்டமராவது அக்கா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிளாக் பிடிக்கும், உங்களை மாதிரி தான் உங்களை மாதிரி தான் சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க். கலர்ஸ் எல்லாமே அப்பீலிங். அழகான நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன், அது ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வர்றப்ப செம. நல்ல ஒரு ஒயின், டார்க் மஸ்டர்ட், அழகான நேவி ப்ளூ. எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். நல்ல ஒரு டொமேட்டோ ரெட், அழகான ஒரு க்ரீன், பேஸ்டல் க்ரீன், வயலட், நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், அழகான மெரூனில் நல்ல ஒரு எம்ப்ராய்டரி எப்படி ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சைடு அந்த சைடு லெஃப்ட் ரைட்டுன்னு கொடுத்துருக்கப்ப செமையாக இருக்குது. அதுலேயே நல்ல ஒரு பீகாக் க்ரீன். கலர்ஸ் எல்லாமே சூப்பர். நல்ல ஒரு நேவி ப்ளூ, அந்த டூ டோன் மெட்டீரியல் வரப்போ ஷைன் கொடுக்கும், அது செமையாக இருக்குது. பிங்க், அழகான ஒரு பிளைன் டாப்ஸ், மெட்டீரியல் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன். நல்ல ஒரு ரெட்டு, அழகான ஒரு டர்ட்டி சாண்டல், பேஸ்டல் க்ரீன் மாதிரி இருக்குது. மஸ்டர்ட், லைட் மஸ்டர்ட், ஒயின். எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. அழகான சாண்டல் மெரூன் ஃப்ளாரல் பேட்டர்ன் வருது. இதில் நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. க்ரீன், நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். எந்த டிசைனுமே ரிஜெக்ட் பண்ணவே முடியாது, அப்படி டிசைனாக இருக்குது. நேவி ப்ளூ, ஏன்னா பார்க்காம இங்கே டக் டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காலர் நெக் பேட்டர்னில் லைன்ஸ் பேட்டர்ன், காட்டன் மெட்டீரியல். எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ். இந்த டிசைன் ரொம்ப ஜெய்ப்பூர் பிரிண்ட் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அதில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வருது. நல்ல ஒரு மெரூன், அழகான ஒரு கிரே, நல்ல ஒரு உட்டன் கலர். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். அழகான ஒரு க்ரீன், நல்ல ஒரு கிரேல இந்த யோக் பேட்டர்னில் சீக்வன்ஸ் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செமையாக இருக்குது. இதுலேயும் நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஒயின், அந்த பிரிண்டட் பேட்டர்ன்லேயேவும் பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு வுடன் ப்ரௌன், அதில் வந்து இந்த சீக்வன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான பாட்டில் க்ரீன். எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் தான். ப்ளஸ் சைஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. மூணு சுடி ஆயிரம் ரூபாய் அந்த ஆஃபர்லேயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய பண்ணிக்கலாம். ஆன்லைனில் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் தான். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.